இந்த மாதிரி வயிறு மாதிரி இருக்கா வயிறு என்ன பண்ணாலும் குறையவே மாட்டேங்குதா இங்க வந்து ஹம்பளிக்கல் எருணியா மாதிரி வெளியில வந்து அப்படியே பொடிச்சிட்டு நிக்கிற மாதிரி இருக்கா இதுக்கு ரீசன் என்ன தெரியுங்களா டயஸ்டாசிஸ் ரெக்ட் சொல்ற ஒரு கண்டிஷன் தாங்க வேற ஒண்ணும் கிடையாது ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய தசை வந்து விரிஞ்சு போயிடுது நார்மலா எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன் இப்ப நான் உங்களுக்கு இப்போ இவங்களை பாத்தீங்கன்னா தொப்ப பெருசா கிடையாது இங்க வந்து உள்ள இருந்து ஹெரணியா மாதிரி புடச்சிட்டு இல்ல இது ரெண்டு இருக்கக்கூடிய தசையும் தான் இருக்கு இருக்கிறதா நார்மல்

யூரின் போயிருது டாக்டர் சிரிச்சா கூட யூரின் போகுதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து இந்த மசில் வந்து ரெண்டு ஒட்டுக்கா இல்லாதது தாங்க இத கரெக்ட் பண்ணனும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழ இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ட புக் பண்ணிக்கலாம்